சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதரின் கந்தர் அலங்காரத்தில் இருந்து 20வது பாடல் காண்போம். கோழிக்கொடியோன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள், உங்கள் வல்வினை நோய் ஊழில் பெருவலி உண்ண ஒட்டாது, உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே. சேவற்கொடியோனாகிய முருகப்பெருமானை வணங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அறிவில்லாதவர்களே, உங்கள் வலிய தீவினைகளால் உண்டாகும் நோயாகிய வினைப்பயன் வலிமையானது, செல்வத்தை அனுபவிக்க விடாது. உங்களுடைய செல்வத்தை எல்லாம் மண்ணில் புதைத்தாலும் உங்கள் உடல் உயிரை விட்டு நீங்கும்போது அந்த செல்வம் உங்கள் காலடியை பின்பற்றி வருமோ?